கடைசியாக நாம் குழந்தை வளர்ப்பு சம்பந்தமாக பேசுவதாக இருந்தால் அது ஒரு ஆழமான ஒரு விரிவான தலைப்பு ஆனால் ரசூசல்லா அலிஸ்வல்லம் சொன்ன ஒரு செய்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது அதில் உள்ள மிக முக்கியமான ஒரு செய்தி என்னென்றால் மாத்த இவனு ஆதம் ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் நீங்க மரணிச்சிட்டால் நான் மரணித்தால் இங்க அமலுகு இல்லாமின் சலாஸ் அவருடைய அமல்கள் எல்லாமே துண்டி அதாவது அவரோடு மரணி மரணித்ததோடு அமல்கள் துண்டிக்கப்பட்டோம் அவருக்கு அதுக்கப்புறம் பிறகு அமல் செய்ய முடியாது ஆனால் மூன்று விடயங்களை தவிர அவர் மரணித்தாலும் அவருடைய நன்மைகள் என்ன செய்யும் அவருடைய கபருக்குள்ளே போய்கிட்டிருக்கும் அதில் ஒன்று என்ன சொன்னாங்க அசுதா செலம் இல்முன் இன்ஃபாபி அவர் கற்ற கறிவு பயனுள்ள கல்வி அந்த கல்வியினால் மக்களுக்கு பயனுள்ளவராக இருந்தார் இப்போ நீங்கள் ஒரு மனிதருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றீங்க என்றால் நீங்கள் மரணித்தாலும் அவர் அமல் செய்வதன் மூலமாக கபருக்குள்ளே வந்துட்டீங்க அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம் இருக்கிறது நாங்கள் வெட்டிட்டு போகிற பாவங்களுக்கு தானே அதுவும் கபருக்குள்ளே வரும் அதனால் இமாம் ஷாத்பி ரஹமத்துள்ள அலி மிகப்பெரிய ஒசூலி அதாவது உசூல்கள் ஹதீஸுக்குரிய உசூல்கள் கோட்பாடுகள் அதில் மிக முக்கியமான உசூல் ஃபிக்கையில் மிக முக்கியமான உரைஞர் சாத்ரி அவருடைய புத்தகம் இருக்கிறது அல் முவாஃபகாத் அதில் சொல்கிறாங்க ஒரு மனிதன் மரணித்து அவனோட அவனுடைய பாவங்களும் மரணித்து விட்டால் அவனுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் அதனால் பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை அந்த அளவுக்கு அவனுக்கு போதுமாக இருக்கிறது ஆனால் ஒரு மனிதன் மரணித்து அவனுடைய பாவம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொன்னாங்க என்ன அர்த்தம் ஒரு மனிதன் மரணித்து அவனோட பாவம் மரணிக்கையில் அதில் ஒரு விளக்கத்தை இப்போ எடுத்துக்கொள்ள வேண்டாம் இன்றைக்கு சோஷியல் மீடியாவில் ஒரு சினிமாவை எடுத்து என்ன செய்கிறாரு வந்து ஷேர் பண்ணி விட்டார் அவர் மரணிச்சிருவார் அது சுற்றி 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 கேமத்தினால் வரைக்கும் சுற்றுற வரைக்கும் கபருக்குள்ளே போயிட்டே இருக்கும் யாரெல்லாம் அந்த இசையை கேட்பார்களோ அந்த படத்தை பார்ப்பார்களோ அதனுடைய பாவம் கபருக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும் அவர் மரணிச்சிட்டார் பாவம் மரணிக்கவில்லை இவருக்கு நாசம் உண்டாகட்டும் இவருக்கு அழிவு உண்டாகட்டும் இவருடைய நிலைமை மிக பயங்கரமானது என்பதாக சொன்னாங்க அப்போ இந்த இடத்துல என்னடா இல்மு இன் என்பது கபருக்குள்ளே வரும் அதே மாதிரி தான் நாங்கள் விட்டுட்டு போகிற ஜஹிலி மடமையும் கபிற்குள்ள வரும் அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ எனவே தெளிவாக இருக்கணும் அதே மாதிரி சொன்னாங்க ரெண்டாவது சதகா ஜாரியா நம்ம விட்டு போகிற ஜாரியா கோடி லட்சம் நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்கக்கூடாது சில பொழுது என்ன்கிட்ட கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் காசு இல்லை அப்படின்னு நினைப்போம் நீங்கள் ஒரு பிள்ளைய சாலியான புள்ளையாக விட்டுட்டு போகிறதைக்கு தானே அது நீங்கள் கோடான கோடி சதகா ஜாரியா செய்கிறதை விட சிறந்தது அந்த பிள்ளை நீங்கள் சாலியான பிள்ளையை விட்டுட்டு போனீங்கன்னா சதக்கா ஜாரியாவாக விட்டுட்டு போகிறீங்க சாலியான புள்ளையாக விட்டுட்டு போகிறீங்க மூணாவது சொன்னாங்க வலதும் சாலிஹது லகு வலதும் சாலி அது உலகம் தந்தைக்காக பிரார்த்திக்கக்கூடிய தாய் தந்தையர்களுக்காக பெற்றோர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய சாலியான குழந்தைன்னு சொன்னாங்க ரசூசலட்சம் இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கணும் என்றால் ரசூசலம் சொன்னாங்க நீங்கள் சாலியான குழந்தையை விட்டு போங்க அவர் பிரார்த்திப்பார்னு சொல்லி இப்போ நம்மகிட்ட இல்மும் இல்லை எங்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு சதக்கா ஜாரியாகவும் இல்லை அப்படி ரெண்டும் இல்லைண்டா உங்களோட பிள்ளையை சாலியானதை ஆக்குனிங்கண்டா அதன் மூலமாக உங்களோட பிள்ளைகிற இல்மின் மூலமாக உங்களுக்கு நன்மை வரும் உங்களோட பிள்ளை கற்றுக் கொடுப்பது மூலமாக அந்த பிள்ளை செலவழிப்பது மூலமாக சதக்கா வரும் மொத்தத்தில் பிள்ளை உங்களுக்காக பிரார்த்திப்பார் அந்த பிள்ளையை சதகாச்சாரியாக மாறிவிடுவார் நம்ம விட்டுட்டு போகிற பெரிய சதகாச்சாரியாக நம்மளோட பிள்ளை தான் அப்போ எனவே என்ன செய்யுன்றால் எல்லா வகையில் நம்மளுடைய பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக நாம் மாற்ற வேண்டும் என்ன நம்ம வந்து தொழிலுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் நம்மளோட பொருளாதாரத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் நம்முடைய எல்லா முக்கியத்துவம் கொடுத்து நம்ம என்ன பிள்ளைக்காக என்ன பிள்ளைக்காக என்ன பிள்ளைக்காக நிறைய உழைப்பாங்க ஆனால் உழைச்சிட்டு நம்ம ஒமானில் சரி துபாயில் சரி கத்தாரில் சவுதி நாற்பது முப்பது வருஷம் கல்யாணம் என்ன மாடாக உழைச்சி போட்டு பிள்ளைகளுக்காக உளர்ச்சியெல்லாம் அனுப்புவாங்க இதுவாங்க திரும்ப பிள்ளைனுடைய கல்வியை பார்க்க மாட்டாங்க நம்ம ரெண்டையும் கவனித்து கொள்ளணும் கூடாதுன்னு சொல்ல வரையில் பெரும்பாலும் இந்த ரெண்டுகளையும் கவனம் செலுத்தணும் எதையுமே பார்க்க மாட்டாங்க நல்லா புள்ள சந்தோஷமாக இருக்கணும் கல்யாணத்தை முடித்து கொடுக்குறதுக்கு போவாங்க நாட்டுக்கு அண்மையில் ஒரு செய்தி ஒரு சகோதரியுடைய ஒரு செய்தி தமிழ்நாட்டில் தான் அவங்க வந்து அவங்களோட அப்பா வந்து முப்பது நாற்பது வருஷம் சவுதியில் வேலை செஞ்சுட்டு கல்யாணம் முடித்து கொடுக்குறதுக்காக காசு சம்பாதிச்சுட்டு வந்துக்கிறார் வந்து இன்னும் ஒரு கிழமை ஒரு வாரம் தான் எங்கி திருமணம் முடிகிறதுக்கு அப்போ அவருக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்திருக்குது ஹாஸ்பிட்டல் போனாங்க கொண்டு போய் சரி பண்ணிட்டாங்க திரும்பி வார வழியில் மவுத் திரும்பி வார வழியில் மவுத் அப்போ இவ்வளோ செலவழித்தார் இவ்வளோ சம்பாதிச்சார் பிள்ளைகளுக்காக செஞ்சார் அவர் திருமணம் நடத்துறதுக்கு அவர்காலம் அது முடியலை அல்ல நாடையில் அப்போ நம்ம நினைக்கிறேன்டா நம்ம சம்பாதிச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்து பிள்ளைகளை போய் கவனிப்போம் நினைப்போம் ஆனால் சில பொழுது பிள்ளைகளை கவனிக்காம பிள்ளை ஏதோ ஏதோ ஒரு வழியில் போயிருக்கும் நம்ம காசை மட்டும் கொண்டு போவோம் அந்த காசை எடுத்து நமக்கு முன்னாலே பிள்ளை குடிக்கும் நமக்கு முன்னாலே சிகரெட் குடிக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது அதனால் பிள்ளைகளோட விஷயத்திலையும் நம்ம என்ன செய்யணும் அக்கறை எடுக்க வேண்டும் அதையும் நாங்கள் பொறுப்பென்று அதனால் சுஷா சொன்னாங்க குள்ளு குமரா குள்ளு குமு சூழல் அன்றா ஐயத்தி இது பொறுப்பு சாதாரண விஷயம் அல்ல பிள்ளைகள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிற அமானிதம் அமாநிலத்தை பற்றி கேட்கப்படும் இதா துயாத்தில் அமானா ஃபந்தோதரி சா அமானிதம் மோசடி செய்யப்படும் ஆயின இருந்தால் கேமத்த எதிர்பாருங்க நம்ம நினைக்கிறோம் பெரிய பெரிய பொறுப்புகள் தான் உண்டு நம்ம குடும்பத்தை பார்க்கறதில்ல பிள்ளையை பார்க்கறது இல்லை அதில் கரிசனம் எடுக்கிறதில்ல ஆனால் பெரிய உலகத்தை பற்றி நம்ம நிறைய நிறைய பேசுவோம் இந்தியா அடை அரசியல் அமெரிக்காட அரசியல் அந்த நாடு இந்த நாடு எல்லாம் பேசுவோம் ஆனால் வீட்டுக்குள்ளே புள்ளை எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலை எனவே அதுவும் அமானத்தை என்பதை நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளும் சேஃப் முடிச்சு கொடுங்க ஏதாவது சொல்லி முடிச்சுக்கோங்க வலது சாலே சலிஹான பிள்ளை எப்படி உருவாகும் சலிஹான பிள்ளை எப்படி உருவாகும் எப்படி உருவாகும் நம்ம சாலியாக இருந்தால் தான் சாலியான பிள்ளை உருவாகும் நம்ம சாலிஹா இல்லைன்னா சாலிஹான பிள்ளை பேர் வேணாம் வைக்கலாம் உருவாகாது சாலிஹான்னு பேர் வச்சுக்கலாம் ஆனால் உருவாகுமா நம்ம தொழுகை அழியாக இருந்தால் தான் நம்ம பிள்ளையும் தொழுகை அழியாக இருக்கும் நம்ம நம்முடைய பெற்றோர்களுக்காக பணிவுடை செய்யக்கூடிய துவா செய்யக்கூடிய மக்களாக இருந்தால் தான் நம்முடைய பிள்ளைகளும் நம்ம இறந்ததுக்கப்புறம் நமக்காக பிரார்த்தனை செய்வாங்க நம்ம குரான் ஊதக்கூடியவங்களாக இருந்தால் தான் பிள்ளைகளும் குரான் ஊதுவாங்க நம்ம மனோ இச்சைகளை விட்டு ஆசாபாசங்களை விட்டு குடும்பத்தை விலக்கி இருந்தால் தான் நம்முடைய பிள்ளைகளும் அதை விட்டு விலகி இருப்பாங்க இன்னைக்கு எதிர்மறையாக எல்லாமே இருக்குது பிள்ளை குரான ஊதனும் ஆனால் குல்ஹோலா குல்கோலாக அந்த மூணு சுறாவை தேர ஒரு சுறா தெரியாது பிள்ளை தொழுகணும் அஞ்சு வக்தும் ஆனால் வாப்பாம்மா தொழ மாட்டாங்க பிள்ளை இஸ்லாமிய ஸ்கூலில் போய் இஸ்லாமிய பாடங்களை படிக்கணும் ஆனால் வாப்பாம்மா எந்த மதரசாக்கும் போய் அல்லது எந்த ஒரு இஸ்லாமிய கல்வி நிலையத்துக்கும் போய் மார்க்க கல்வியை தேட மாட்டாங்க இந்த எதிர்மறை இருக்கக்கூடிய குடும்பத்தில் வளரக்கூடிய குழந்தை நடிக்கும் ஆனால் மார்க்கத்தோடு வளராது அல்லா நாடாத வரைக்கும் எப்போ அந்த குழந்தை மார்க்க ஈடுபாட்டோடு மார்க்க ஆர்வத்தோடு தன்னை நேர்படுத்தி கொண்டு வளரும் என்றால் இயற்கையாகவே வளரும் என்றால் அல்லாஹுடைய உதவியோடு அந்த பெற்றோர்கள் அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருந்தால் மட்டுமே இல்லை நம்ம சொல்கிறதுக்காக செய்யலாம் நம்ம சொல்கிறதுக்காக மதராசா போகலாம் சொல்கிறதுக்காக தோழலாம் சொல்கிறதுக்காக குரான மனனம் செய்யலாம் சொல்கிறதுக்காக ஸ்கூலில் போய் இஸ்லாமிய பாடங்களை படிக்கலாம் ஆனால் அது வாழ்வாக மாறுமா அப்படின்னா வாழ்வாக மாறுறதுக்குரிய சந்தர்ப்பம் அல்ல அந்த தேர்ந்தெடுப்பில் இல்லை என்றால் காரணம் நம்ம தான் இருப்போம் நம்மை பார்க்காத நம்மை பார்த்து வளரக்கூடிய குழந்தை நம்முடைய வளர்ப்பில் நம்முடைய செயல்பாட்டில் இந்த சாலி என்ற உள்ளடக்கக்கூடிய தன்மைகள் எதுவும் இல்லை என்றால் சாலிஹான குழந்தையாக உருவாக முடியாது அப்படி ஒரு குழந்தையை உருவாக்கிட்டு நம்ம போனோம்னு சொன்னால் இந்த உலகத்திலையும் நமக்கு நஷ்டம் மரணத்துக்கு பிறகும் நமக்கு நஷ்டம்தான் தான் அது நம்ம நம்மளை சீர்படுத்தி கொள்ளணும் இங்கே எல்லாருமே ஒவ்வொருத்தரும் தான் அமல் செய்கிறோம் யாரும் மற்றவங்களுக்காக அமல் செய்கிறது இல்லை ஒரு கணவன் கணவனுக்காகத்தான் அமல் செய்கிறான் அப்படிதான் கணவனுடைய பொறுப்பை அவன் சரியாக இருந்து அல்லாவிடத்தில் வெற்றி பெறுவதற்காகத்தான் கணவன் சரியான கணவனாக இருக்கிறான் மனைவியை திருப்திப்படுத்துணுங்கிற நோக்கம் மட்டும் இல்லையா அங்கே ஒரு மனைவி தன்னுடைய செயல்பாட்டில் சரியாக இருந்து நல்ல மனைவியாக ஆகி அல்லாவிடத்தில் அந்தஸ்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மனைவி அமல் செய்கிறாள் அந்த பிள்ளையும் அப்படித்தான் ரசூல் அலிசு மதனாதான் அழைச்சு சொன்னாங்க ஒரு தந்தை என்பதால் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் நீ கேட்கலாம் ஆனால் அல்லாவிடத்திலிருந்து என்னால் பாதுகாத்து விட முடியாது தந்தை என்பதால் நபி தந்தை என்ற காரணத்தால் முகமது ரசூல் என்ற காரணத்தால் யாரெல்லாம் என்னுடைய வாப்பா முகமது ரசூல் எனக்கு சொக்கத்தை கூடுலாம் போய் அல்லாட்டை நீ கேட்க முடியாது ஃபாத்திமா நீ செய்யக்கூடிய அமல் உன்னை பாதுகாக்கும் இப்ப கணவன் செய்யக்கூடியாமல் கணவனை பாதுகாக்கும் தந்தையை பாதுகாக்கும் மனைவி மனைவியை பாதுகாக்கும் பிள்ளைகள் செய்யக்கூடியாமல் பிள்ளைகளை பாதுகாக்கும் தொடர்பு இந்த குடும்ப உறவுகள் சேர்ந்து அல்லாவை வணங்குவதில் பிரதிபலிக்கும் இந்த பிரதிபலிப்பு மனைவியை சாலிஹாக்க சாலியாவான பெண்ணாக மாற்றும் கணவனை சாலியான கணவனாக மாற்றும் பிள்ளைகளை சாலியான பிள்ளையாக மாற்றும் இது எல்லாமே ஒரு தொடர்பு இந்த மூன்றும் மூன்று துருவ துருவங்களாக இருந்து மார்க் தொடர்பில் அல்லாஹுடைய தொடர்பில் குரானுடைய தொடர்பில் சுன்னாவுடைய தொடர்பில் இருந்தால் இந்த குடும்பம் குர்ஆன் சுன்னாவின் வழியில் குர்ஆன் சுன்னாவுடைய குணத்தில் செயல்பட்டால் இதுதான் இந்த உலகத்திலேயே செல்வம் இல்லை என்றாலும் கன்னி குடும்ப குடும்ப அந்தஸ்து இல்லை என்றாலும் அந்த குடும்பத்தில் எதுவுமே இல்லை என்றாலும் மகிழ்வு நிரம்பி இருக்கும் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் காசு பணம் இருக்கலாம் சந்தோஷம் இருக்கலாம் அல்லது குடும்ப உறவுகள் ஏராளமாக லட்சக்கணக்காக இருக்கலாம் நெருக்கடியான வாழ்வில்தான் அந்த குடும்பம் இருக்கும் அல்லாவுடைய உறவை விட்டு தூரமாக இருக்கும் வரை இதுதான் இந்த ஒட்டுமொத்த விஷயத்துடைய சுருக்கம் முடிச்சு அதாவது சொன்னதில் ஒரு செய்தி என்னன்னால் வாழ கற்றுக் கொடுக்காமல் வாழ்ந்து கற்றுக் கொடுங்கள் நீ வாழ் இப்படி வாழ் இப்படி வாழ்ன்னு சொல்லி பிள்ளைகளை நிறைப்படுத்த தேவையில்லை நம்ம வாழ்றது அவங்களுக்கு பாடமாக இருக்கணும் நம்ம வாழ்கிறது மூலமாக அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ கற்றுக் கொடுக்காதீர்கள் வாழ்ந்து என்ன செய்யுங்க கற்றுக் கொடுங்கள் அதனால தான் ரசூசனம் சொன்னாங்க ஒரு தந்தை தாய் கபருக்குள்ளே வைக்கப்பட்டால் அவருடைய சொர்க்கத்தில் தரஞ்சா கூடும் சொர்க்கத்தில் தரஞ்சா கூடும் அப்போ அந்த மனிதர் கேட்பார் எப்படி இது அப்போ சொல்லப்படும் பிஸ்தாரிக்க பிஸ்தாரி வலதிக்கலக் உன்னுடைய பிள்ளை உனக்காக செய்கிற இஸ்திஃபார் தான் நீ கபருக்குள்ளே இருக்கும் பொழுது உன்னோட சொர்க்கத்தில் தரஜாவை கூட்டுதுன்னு சொல்லப்படும் அப்போ எங்களோட பெற்றோர்கள் மரணிச்சிருந்தால் ஒரு சாலியான பிள்ளையாக என்ன செய்யணும் அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும் இந்த ஹதீஸ் ரவாஹிபின் மாஜா ஒசஹஹுல் அல்பானி சையான ஹதீஸ் அப்படின்னு அதிகமாக மரணித்த பெற்றோர்கள் இருந்தால் இந்த நேரத்தில் நம்ம குபாரம் செய்ய கிடைக்கலன்னு நினைச்சிருந்தா அவர்களுக்காக சதக்கா செய்யுங்க அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்க துவா செய்யுங்க ஒட்டுமொத்த இந்த நம்முடைய இந்த கலந்துரையாடுகளுடைய சுருக்கம் ിയൂ അമമാംീനയോലൂൻ കൊർിൽ മുത്തുറക്കാണ്ട കൈസി വസനങ്ങൾ എടുത്ത് പാരുങ്ങർ റഹ്മാൻ എല്ലാം പേശിട്ടേ വരാൻ அல்லாஹுடைய அடியார்கள் ரஹ்மான் அடியார்களுடைய பிரார்த்தனைகள் ஒன்று தான் அல்லாஹப் அமீன் அஸ்வாயன் எங்களோட மனைவி மக்கள் வதுர்யாத்தன எங்களோடய குடும்பம் சந்ததி துரியாத்தனே யாரு எங்களோட குடும்பம் இவங்கள்லேருந்து குரத்தை அயுன் கண் குளிர்ச்சி தரக்கூடியவர்களை இனி ஆக்குவாயாக நன்கொடையாக தருவாயாக இந்த கணவன் மனைவி குடும்பம் பிள்ளைகள் மூலமாக எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக வச்சு அல்னா எங்களை ஆக்குவாயாக இல்லை முத்தக்கீன இமாமா முத்தக்கீன்களாக இல்லை முத்தக்கீன்களுக்கு தலைவர்களாக அப்போ தலைவர் எப்படி இருப்பார் தலைவர் எப்படி அப்படி தான் மக்களையும் பார்க்க அப்போ தலைவராக இமாமாக ஒருவர் இருந்தால் அளவு அவரிடத்துல என்ன பண்புகள் இருக்கணுமோ முத்தக்கீன்களுக்கு இமாமா இருக்கிறதா என்று அவர் எவ்வளோ பெரிய முத்தக்கி இருப்பார் அந்த அளவு தான் எங்களை ஆக்குண்டு நம்ம பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை குடும்ப வாழ்க்கையை தெரிவு செஞ்சு அதை அந்த அடிப்படையில் கொண்டு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்ல நம்ம எல்லோரையும் மாக்கியவானாக அனிஹமதுலாஹி ரபில் ஆலமீன் வசலாம் வைக்கம் வரமத்துல்லாஹி வர